எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறார். எத்தனை பேர் சொல்ல முடியும்? அடைக்கப்பட்ட நான் சாதாரணமானவன் அல்ல, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். ஜீசஸ் உன்னை உள்ள விட்டு அடைக்க ரீசன் என்னன்னா, நீ செலக்டட் பர்சன், நீ அவர் பார்வைக்கு கனம் உள்ளவன். எல்லாரையும் அடைக்க மாட்டார், எல்லாரையும் இந்த ட்ராக்ல கொண்டு போக மாட்டார். உன்னை அடைச்சிருக்கிறார்னா உன் குடும்பத்துல நீ பிரஷியஸ். உன்னை கர்த்தர் கனமா பார்த்திருக்கிறார். உன் மேல கர்த்தர் கனமான பார்வை வைத்திருக்கிறார். எல்லாரையும் பார்த்தது போல அல்ல உன்னை கர்த்தர் பார்த்தது. தாவீது கோலியாத்துக்கு முன்பாக யுத்தம் பண்ண போகும்போது பைபிள் சொல்லுகிறது, 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 40வது வசனத்தை வாசியுங்கள். 1 சாமுவேல் தன் தடியை கையிலே பிடித்துக் கொண்டு ஆற்றில் இருக்கிற 5 கூழாங்கல்லுகளை தெரிந்தெடுத்து அவைகளை
தன் தடியை கையிலே பிடித்துக் கொண்டு ஆற்றில் இருக்கிற 5 கூழாங்கல்லுகளை தெரிந்தெடுத்து அவைகளை மேய்ப்பருக்குரிய தன்னுடைய அடைப்பை பையிலே போட்டு தன் காண.
அடப்பை பையிலே போட்டு, அதாவது உள்ள போட்டு அடைச்சு வச்சிட்டார். யாரு? தாவீது. யார் அடைச்சு வைக்கிறார்னா அவர் செலக்ட் பண்ண 5 கல்ல. ஆற்றில் இருக்கிற 5 கூழாங்கல்லுகளை. என்னுடைய கேள்வி, ஆற்றில் 5 கல்லு தான் இருக்குமா? நிறைய கல் இருக்கு. எல்லா கல்லையும் வெளியில விட்டுட்டாரு. ஆனா அவர் செலக்ட் பண்றாரு பாரு ஒரு 5 கல்லை. அந்த கல்லை தூக்கி எங்கேயோ விடாம கூடைக்குள்ள போட்டு அடைச்சு வச்சுட்டாரு. நிறைய பேரை வெளியில விட்டுட்டாரு. ஆனா உங்களை மட்டும் கூடைக்குள்ள போட்டு அடைச்சு வச்சிருக்கிறார். ஏன்னா அவங்கள செலக்ட் பண்ணல, உன்னை கர்த்தர் செலக்ட் பண்ணியிருக்கிறார். எத்தனை பேர் அவரால் செலக்ட் பண்ணப்பட்டவன் சொல்றவங்க மாத்திரம் ஹல்லேலூயா. அவங்கள செலக்ட் பண்ணல, உன்னை ஏன் கர்த்தர் அடைச்சு வச்சிருக்கிறார் கேட்டா சொல்லுங்க. டைரக்டா சொல்லிடாதீங்க, உங்களை செலக்ட் பண்ணல. ஹல்லேலூயா. செலக்ட் பண்ணாதவங்களை பைக்குள்ள போடல தாவீது, செலக்ட் பண்ணவங்களை தூக்கி போட்டா. எத்தனை பேர் தூக்கி போட்டிருக்கிறார்? அப்ப நீங்க செலக்ட் பண்ணிருக்கீங்க. உங்களை இந்த பூமியில சில இன்டர்வியூல செலக்ட் பண்ணல, உங்களை இந்த பூமியில சில காரியத்துல செலக்ட் பண்ணல, கர்த்தர் சிலதுக்கா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன கர்த்தர் செலக்ட் பண்ணிருக்கிறார். பிதாவான என் தேவனே, தகப்பனே, என் தந்தையே, மாட்சிமையும் மகத்துவமும் உமக்குத்தானே.
ஹல்லேலூயா. மாட்சிமையும் மகத்துவமும் உமக்குத்தான். அப்போ யார கர்த்தர் அடைக்கிறார் என்றால் ஒரே வார்த்தையில சொல்றேன், அழைக்கப்பட்டவனை அடைக்கிறார். அழைக்கப்பட்டவனை கர்த்தர் அடைப்பார். உங்க மேல ஒரு அழைப்பு இருக்கிறது இருக்குது அடையாளமே இன்னைக்கு உங்களை அடைச்சு வச்சிருக்கிறார்ல, அடைச்சு வச்சிருக்கிறார்ல. ஜீசஸ். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த ரன்னிங் ரேஸுக்கு செலக்ட் பண்றவங்க அல்லது மிலிட்ரிக்கு செலக்ட் ஆகிறவங்க, சில முக்கியமான காரியத்துக்கு செலக்ட் ஆகிறவங்க எல்லாரும் சாப்பிட்றது மாதிரிலாம் அவங்க சாப்பிட முடியாது. இல்லை, எல்லாரும் அனுபவிக்கிற சிலதெல்லாம் அவங்க அனுபவிக்க முடியாது. மற்றவங்களாம் பக்கத்துல இருந்து அப்படி சிக்கன்லாம் கட்டிச்சு சாப்பிடும்போது இவங்க நீங்க அதை காண்பாய் அப்படின்னு தோணும். நல்லா கொதியெல்லாம் போடுவாங்க, அது வேற. ஆனா சாப்பிட முடியாது. ஏன்னா சிலதுக்கு செலக்ட் பண்ணிட்டாங்க. செலக்ட் பண்ணி ஒரு இதுல போட்டு அடைச்சிட்டாங்க, அடைச்சிட்டாங்க, அடைச்சிட்டாங்க. அதே மாதிரி தான் சிலது ஆண்டவர் வந்து எல்லாருக்கும் செய்யறது போல நமக்கு செய்யாம நம்மள சும்மா உட்கார வச்சுட்டு அவங்களுக்கெல்லாம் நடக்கிறத பார்க்க வச்சிட்டு இருக்கிறாரு, என்ன சும்மா உட்கார வச்சிட்டு இருக்கிறார். சிலருக்கெல்லாம் சில காரியங்கள் ஈஸியா நடந்துட்டு இருக்குது. எனக்கும் நானும் அந்த வேலை ட்ரை பண்ணி பார்ப்பேன், என்ன உட்கார வச்சிருவாரு, உட்கார வச்சிருவாரு, உட்கார வச்சிருவாரு. ஏன்னா நீ ஆற்றில் இருக்கிற கல்லு கிடையாது, நீ அவர் கூட இருக்கிற கல்லு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை நான் செலக்டட் பீப்புள், நான் செலக்டட் பர்சன், நான் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் என்று சொல்லுகிறவர்கள் மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஜீசஸ். ஹல்லேலூயா. யாரை அடைக்கிறார்? அவரால் அழைக்கப்பட்டவனை அடைக்கிறார். ஆமென். யோசேப்பு வீட்டுல இன்னும் 10 சகோதரர்கள் உண்டு. யாரையுமே கர்த்தர் சிறைச்சாலை அனுபவத்துல கூட்டிட்டு போகல. ஆனா அந்த 11 பேர்ல ஒருத்தனை செலக்ட் பண்றார் பாருங்க, யோசேப்புன்னு ஒருத்தன். அவனை குழிக்குள்ள தூக்கி போடுறதுக்கு அலோவ் பண்றார், சிறைச்சாலைக்கு போடுறதுக்கு அலோவ் பண்றார், சில பாதையில் அடைக்கிறார். ஆமென். பார்க்கிறவங்களுக்கு ஒருவேளை நீ சாதாரணமானவரா இருக்கலாம், படிப்பறிவு இல்லாதவனா இருக்கலாம், திறமை இல்லாதவனா இருக்கலாம், அவங்களுக்கு இன்னைக்கு புரியாது ஏன் உன்னை கர்த்தர் அடைச்சாருங்க. ஆமென். இந்த வார்த்தை சொல்லும்போது நான் இப்படி சொல்றேன், இன்னைக்கு உன் லைஃப்ல சிலது அடைச்சதை பார்த்த உடனே உன்னை பத்தி எப்படி குவாலிஃபை பண்றாங்கன்னா, இவனுக்கு படிப்பறிவு இல்லை, இவனுக்கு திறமை இல்லை, இவனுக்கு ஆள் பலன் இல்லை. அவங்களுக்கு தெரியல, இது அவங்க அடைச்சது கிடையாது, இது அவர் அடைச்சது, இது அவர் அடைச்சது. Because நான் செலக்ட் ஆனவன், நான் உலகத்துல செலக்ட் ஆனவன் கிடையாது, நான் பரலோகத்தில் செலக்ட் ஆனவன். ஹல்லேலூயா. நீ ஆற்றில் இருக்கிற கல்லு கிடையாது, நீ அவரோடு இருக்கிற கல்லு. உன்னை கர்த்தர் செலக்ட் பண்ணிருக்கிறார். ஆண்டவர் மத்த கல்லெல்லாம் அழகா ஆத்தங்கரையில சூப்பரா இருக்குது, என்ன தூக்கி நீங்க எங்கேயோ கொண்டு மகிமையா வைப்பீங்கன்னு பார்த்தா கூட போட்டீங்க. அதுவும் எந்த கூட தெரியுமா? மெய்ப்பருக்குரிய ஒரு நல்ல கூடையா இருந்தா கூட பரவாயில்ல, அந்த மெய்ப்பனுடைய கூடை எவ்வளவு அழுக்கா இருக்கும்னு நமக்கு இல்ல. ஆமென். மெய்ப்பனுடைய வஸ்திரத்தை பார்த்தாலே தெரியும். அவங்க போட்டிருக்க டவல்லாம் பார்த்தா எவ்வளவு தண்ணியில முங்கினாலும் முங்காது, ஏன்னா அவ்வளோ அழகா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வஸ்திரத்துக்கு சுத்தி ஒரு கூடை கட்டி, இந்த கூடை என்னைக்கு உருவாக்குனதுன்னு தெரியாது, இந்த கூடை எத்தனை வருஷமா கிடக்குன்னு தெரியாது, இந்த கூடை நீட்டா இருக்கான்னு தெரியாது. அதுக்குள்ள தூக்கி போட்டு இந்த கல் உள்ள இருக்கும்போது யோசிச்சு, இதுக்கு வெளியிலேயே இருந்திருக்கலாமோ. ஹல்லேலூயா. எல்லாரையும் தூக்கி கூடையில போடல, உன்னை பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணியிருக்கிறான். உன்னை பார்த்து செலக்ட் பண்ண நோவாவே எல்லாரையும் நான் பேழைக்குள்ள விடல, உன்னை பார்த்து நான் பேழைக்குள்ள விட்டேன். வேற ஆட்கள் இல்லாததினால அல்ல, என் கண்ணு உன்னை பார்த்துச்சு, நான் உன்னை செலக்ட் பண்ணியிருக்கிறேன். எத்தனை பேர் நம்புறீங்க? அடைக்கப்பட்ட நான் அழைக்கப்பட்டவன் சொல்றாங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி இமேஜ். ஹல்லேலூயா. அடைக்கப்பட்டவன் நான் அழைக்கப்பட்டவன். உங்க வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, அடைக்கப்பட்ட நான் அழைக்கப்பட்டவன். சத்தமா சொல்லுங்க, அடைக்கப்பட்ட நான் அழைக்கப்பட்டவன். அப்ப அழைச்சவனை சில இடத்துல அடைப்பார், அடைச்சவர் ஒரு நாள் திறப்பார். ஹல்லேலூயா. ஏ, உன் வாசல் அடைச்சவர் உன்னை திறப்பாருங்கிறது என்ன நம்பிக்கை? நான் அழைக்கப்பட்டவன், நான் அழைக்கப்பட்டவன், நான் அழைக்கப்பட்டவன். ஹல்லேலூயா. என்னை அழைத்தவரே என்னை நடத்துவீரே, உங்க கரம் இருக்க பயமில்லை. என்னை அழைத்தவரே, என்னை அழைத்த. ஹல்லேலூயா, ஆமென். அப்ப ஏன் யாரை கர்த்தர் அடைக்கிறார் என்றால் எல்லாரையும் அல்ல, அவர் தெரிந்து கொண்ட நோவாவை பார்த்து தெரிந்தெடுத்து பேழைக்குள்ள விட்டு. அதனாலதான் சொல்ற, நோவாவே நீயும் உன் குடும்பம் மட்டும், எல்லாரையும் இதற்குள்ள போட்டு அடைக்க மாட்டார். காரணம், எல்லாராலும் இந்த அடைப்பட்ட சூழ்நிலையில் நிற்க முடியாது. அழைக்கப்பட்டவனுக்கு மட்டும்தான் நிற்க முடியும். அழைக்கப்பட்டவனால மட்டும்தான் சிலதை சகிக்க முடியும். அழைக்கப்பட்டவனால மட்டும்தான் சிலதை தாங்க முடியும். அழைக்கப்பட்டவனால சில மட்டும்தான் சில பாதையில நிற்க முடியும். ஜீசஸ். நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? நமக்கு பலன் இருக்கிறது, ஒரு அழைப்பு இருக்கிறதுனால தான் இன்னைக்கு தாங்கிட்டு இருக்கிறோம் சிலதை. ஆமென். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம சிலதெல்லாம் தாங்கிட்டு சகிச்சுட்டு அவர் அடைச்ச சூழ்நிலை பல்ல கடிச்சிட்டு நிக்கிற ரீசன் என்ன தெரியுமா? என்ன ஒருத்தர் அழைச்சு நிறுத்தி வச்சிருக்கிறார். அந்த அழைப்பு என்பது என்னை இன்னும் மோல்ட் பண்ணி, என்னை ஸ்ட்ரெங்தன் பண்ணி, என்னை இந்த பாதையில் நிக்க வச்சுட்டே இருக்கும். அன்பான சபையே, அன்பான சகோதர சகோதரி, இன்னைக்கும் விழாதபடி நீ நிற்க காரணம் ஒருத்தர் கைப்பிடிச்சு உன்னை நடத்திட்டு இருக்கிறார். ஒருத்தர் கைப்பிடிச்சு உன்னை அழைத்து நடத்திட்டு இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் என்று சொல்றீங்க? ஹல்லேலூயா. அழைக்கப்பட்டவனை அடைக்கிறார். இரண்டாவது, எதற்குள் அடைக்கிறார்? எதற்குள் அடைக்கிறார்? எங்கே அடைக்கிறார் என்றால், ஆதியாகமம் 6வது அதிகாரம் அதனுடைய 22வது வசனத்தை வாசிங்கள்.
நோவா அப்படியே செய்தான்.
செய்தான்.
தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான்.
தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான். அதாவது அவன் என்னென்ன சொல்றாரோ அவர் வார்த்தை கேட்டு பேழை கட்டுகிறான். வார்த்தையை கேட்டு பேழையை கட்டி முடிச்சதும் அது வார்த்தையினால் கட்டப்பட்ட பேழைக்குள்ள நோவாவை விட்டு வாசல் அடைக்கிறார். எங்க அடைச்சிருக்கிறார்னா எங்கேயோ போட்டு அடைக்கல, வார்த்தைக்குள்ள போட்டு அடைச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. வார்த்தைக்குள்ள முதல்ல வார்த்தைங்கிற பேழையை கெட்டிட்டு தான், வார்த்தைங்கிற பேழையை அவன் வாழ்க்கைக்குள்ள கெட்டி விட்டு தான் ஆண்டவனோ உள்ள போட்டு அடைக்கிறார். யோசேப்புக்கு எப்பொழுது குழி ஸ்டார்ட் ஆகுதுன்னா தரிசனம் என்கிற பேழையை கட்டிட்டு தான் குழியை ஆண்டவர் ஆயத்தப்படுத்துறார். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு சொல்ல முடியும், நான் இன்னைக்கு சந்திக்கிற இந்த பிரச்சனை அல்லது இந்த அடைக்கப்பட்ட சூழ்நிலை இது வருவதற்கு முன்பாக என்னை சந்தித்தது இது அல்ல, கர்த்தருடைய வார்த்தைன்னு சொல்றவங்க மாத்திர சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. வார்த்தை தந்த பிறகுதான் அடைச்சிருக்கிறார். வார்த்தை தந்த பிறகுதான் அடைச்சிருக்கிறார். அப்படியான ஒரு காரியத்தை தைரியமா சொல்ற, நீ எங்கேயோ அல்ல, வார்த்தைக்குள்ள இருக்கிற. வார்த்தைக்குள்ள இருக்கிறவனை கர்த்தர் ஒரு நாள் வாசலை திறக்க பண்ணுவார். ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். வார்த்தைக்குள்ள அடைக்கிறார். ஏன் வார்த்தைக்குள்ள அடைக்கிறார்னா, இந்த வார்த்தைக்குள்ள இருக்க இருக்கதான் பிழைத்துக் கொண்டிருப்போம். பாருங்க, இப்ப பேழைக்குள்ள போட்டு அடைச்சதும் வேதத்துல சொல்லப்படுகிறது. 7வது அதிகாரம் 24வது வசனமும் 23வது வசனத்தையும் வாசிங்கள். 24 முதல்ல வாசித்துட்டு 23 வாசிங்கள்.
மனுஷர் ஜலம் பூமியின் மேல் 150 நாள் மிகவும் பிரவாகித்துக் கொண்டிருந்தது.
மிகவும் பிரவாகித்துக் கொண்டிருந்தது. 23வது வசனம்.
மனுஷர் முதல் மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் பூமியின் மேல் இருந்த உயிருள்ள வஸ்துக்கள் யாவும் அழிந்து அவைகள் பூமியில் இராதபடிக்கு நிக்கிரகமாயின.
அதாவது பேழைக்கு வெளியில, இந்த வார்த்தைக்கு வெளியில இருந்த எல்லாத்தையுமே அதை அழிச்சிச்சு. பைபிள் சொல்லுகிறது, நோவாவும் அவனோட பேழையில் இருந்த உயிர்களும்.
அவனோட பேழையில் இருந்த மாத்திரம் காக்கப்பட்டது.
அதை நான் இப்படி சொல்றேன், வார்த்தை என்கிற பேழைக்குள்ள இருந்தவன் மட்டும் காக்கப்பட்டு இருக்கிறான். உன்னை சுத்தி என்ன நடக்குது? பிரவாகம், ஜலப்பிரவாகம். உன்னை சுத்தி என்ன நடக்குது? அழிவு நடந்துட்டு இருக்குது. உன்னை சுத்தி என்ன நடக்குது? எல்லாமே நெகட்டிவா தான் நடக்குது. உன்னை சுத்தி என்ன நடந்துட்டு இருக்குது? எதுவுமே எனக்கு அனுகூலமா இல்லாம தான் நடந்துட்டு இருக்குது. ஆனா இன்னைக்கு நீ எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிற? வார்த்தையினால வாழ்ந்துட்டு இருக்கிற. இன்னைக்கும் என்னை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்தால் நான் என்னைக்கோ அழிந்திருக்கணும். ஆனா இன்னைக்கு அழியாம நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்றால் என்ன வார்த்தைங்கிற பேழைக்குள்ளதான் வச்சிருக்கிறான்னு நம்புற தேவ பிள்ளைங்க மாத்திரம் கரங்களை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். என்ன பேழைக்குள்ள விட்டு அடைச்சு வச்சிருக்கிறார்.